திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 612, அதிகாரம் ஆள்வினை உடைமை. 1969ஆம் வருடம் ஜூலை 20ஆம் நாள் அமெரிக்காவின் அப்போலோ விண்கலம் நிலவினை அடைகிறது. அதில் பயணித்தவர்கள் இருவர். முதலாம் அவர் ஆல்ட்ரின், அவர்தான் விமானி, பைலட். அமெரிக்க விமானப்படையில் பணிபுரிந்தவர், விண்ணிலே நடக்கின்ற அனுபவம் வாய்ந்தவர். அவருக்கு துணையாகவும் துணை விமானியாகவும் கோ பைலட் சென்றவர் நீல் ஆம்ஸ்ட்ராங். இவர் அமெரிக்காவின் கப்பல் படையில் பணிபுரிந்தவர், மிகுந்த தைரியசாலி. அப்போலோ விண்கலம் நிலவை அடைந்ததும் நாசாவில் இருந்து பைலட் ஃபர்ஸ்ட் என்ற கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. விமானியான ஆல்ட்ரின் அவர்தான் முதலில் கால் எடுத்து வைக்க வேண்டும். அப்போது ஆல்ட்ரின் மனதினுள்ளே புவியீர்ப்பு விசையற்ற இடத்தில் நாம் கால் வைக்கின்ற பொழுது அவ்விடம் புதைமணலாக இருந்து உள்ளே இழுத்து விட்டால் அல்லது எரிமணலாக இருந்து காலினை சுட்டுவிட்டால் என்ற தயக்கத்தில் இருந்த பொழுது அடுத்த சில நொடிகளில் நாசாவில் இருந்து கோ பைலட் நெக்ஸ்ட் என்று இரண்டாவது கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. நீல் ஆம்ஸ்ட்ராங் கட்டளை வந்த அடுத்த நொடி நிலவில் காலடி எடுத்து வைத்து உலக வரலாற்றில் தடம் பதித்தார். ஒரு செயலினை தொடங்கினால் முடித்துவிட வேண்டும். அதனை செய்யாது விட்டவரை உலகம் மறந்துவிடும் என்பதை வள்ளுவர் வினைக்கண் வினைகடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு என்று எடுத்துரைக்கின்றார். விட்டால் மறப்பர், முடித்தால் நினைப்பர்.